வணக்கம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்கா ஆராத்திரி வேலூர்ன்ற வில்லேஜில் ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள் கொண்ட கம்பெனியாக இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்து இன்று வரையில் வந்து மரச்செக்கில் செக்காடி, மரச்செக்கு கடலை எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய், அப்புறம் மற்றும் வந்து தேங்காய் எண்ணெய் ஆகியவை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து சீடு ப்ராசஸிங், விதை நெல் சீடு ப்ராசஸிங் யூனிட்டு நாங்கள் வந்து ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். இது வந்து சப்போர்ட் வந்து எஸ்எஃப்எஸ்சி மூலியமாக அறுபது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. சீடு ப்ராசஸிங் யூனிட் அண்டு குடோனு. அது மூலிமா வந்து பேடி சீடு ஏடிடி முப்பத்தி ஏழு, கோ ஐம்பத்தொன்று மற்றும் வந்து ஏடிடி நாற்பத்தி ஏழு பீடர் சீடாக வந்து நாங்கள் வந்து திருவண்ணா இது கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டியில் வாங்கி அதை வந்து தா தாய் விதையை வாங்கி நாங்கள் வந்து ஃபார்முலா கொடுத்து எஃப் ஒன்னாக வந்து நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி எஃப் ஒன்று விற்கிறோம், எஃப் டூவாக விற்கிறோம், சர்டிஃபிகேட் சீடாக விற்கிறோம். இது போல் வந்து மூன்று ஸ்டேஜுக்கு வந்து நாங்கள் வந்து தாய் விதையை வாங்கி பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து இதில் ஏற்படும் வந்து ம நெல் ஜெலிக்கும் போது ஏற்படும் பதிரை வைத்து மற்றும் வந்து இடுபொருட்களை சேர்த்து வந்து மாட்டுத் தீவனம் அரைச்சி மாட்டுத் தீவனம் உற்பத்தி பண்ணி நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணின்னு இருக்கிறோம். அது இல்லாத விவசாயிகள் சேவை மையம் வைத்து விவசாயிகளுக்கு இப்போது வந்து நம்ம கெமிக்கல் உரங்கள் போட்டு நம்ம மண்ணை வந்து நிறையா கெடுதல் ஏற்பட்டுச்சு. ஒரு குறைஞ்சது மூன்று ஆண்டுகளாக வந்து இயற்கையை விவசாயம் செய்ய விவசாயிகளுக்கு எங்கள் கையில் இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளில் எழுநூறு விவசாயிகளுக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ண பண்ணியிருக்கிறோம். அப்போது வந்து பஞ்சகாவியா, ரைசோபியம், சூடோமோனஸ், பாஸ்போபாக்டீரியா இது போல் பொருட்களை இடுபொருட்களை வாங்கி பண்ணும்போது குப்பையரு மற்றும் வந்து கடல் பாசி உரம் ஆசிஸ் இம்பாக்ஸ் என்ற நிறுவனத்திலிருந்து கடல் பாசி உரங்களை வாங்கி நாங்கள் வந்து எங்கள் விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து ஒம்பது ஆண்டுகளாக கொடுத்துன்னு வரோம். இது இல்லாத நம்ம மண்ணை வந்து மாற்றிட்ட பிறகு இன்றைக்கி இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய ரகங்களை வந்து நாங்கள் இப்போ இருபத்தொம்போது ரகங்கள் சிஐகேஎஸ்என் மூலியமாக அவருடைய சப்போர்ட்டில் வந்து நாங்கள் இன்றைக்கி பாரம்பரிய ரகங்கள் இருபத்தொம்போது ரகங்களை நாங்கள் வந்து அதாவது வந்து கருப்பு கவனி, மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, கிச்சலி சம்பா, அது மட்டும் வந்து அது இல்லாத வந்து பாரம்பரிய ரகங்களை குள்ளக்காரு இது போல் இருபத்தொம்போது ரகங்களை சிஐகேஎஸ்என் மூலியமாக ஒரு ஐம்பது விவசாயிகளுக்கு ஐம்பது ஏக்கரா பதிவு பண்ணி இந்த ஆண்டு சர்டிஃபிகேட்டே வாங்கி கொடுக்க போகிறோம். மூன்று ஆண்டுகள் பராமரித்து டிஎன்ஏ மூலியமாக சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணி இப்போ வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய விவசாயினுடைய ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளில் ஒரு எழுநூறு விவசாயிகளுடைய ந நிலத்தை வந்து நாங்கள் வந்து இப்போ இயற்கை விவசாயத்துக்கு மாற்றிட்டோம். அதுவே எங்கள் கெமிக்கல்லேருந்து உருவாக்கி நம்ம மண் வந்து கெட்டித்தன்மையிலேருந்து இப்போ மெத்துத்தன்மையாக உருவாக்கிச்சு.
அது இல்லாத வந்து ஒவ்வொரு விவசாயிகளும் ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ஐம்பது சென்ட் பயிர் வச்சு தான் ஒவ்வொரு குடும்பமும் வந்து இயற்கையாக விவசாயம் செய்து சாப்பிடணும்னு வந்து ஊக்குவிச்சு நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணின்னு வருகிறோம். இது மூலிமா வந்து நம்ம கம்பெனியுடைய முதல் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம், பதினெட்டு பத்தொம்போதில் வந்து ஐம்பத்தாறு லட்சம், பதினெட்டு பத்தொம்போதாம் ஆண்டு வந்து அறுபத்தஞ்சு லட்சம், பத்தொம்போது இருபதுல வந்து எண்பத்தஞ்சு லட்சம், இருபது இருபத்தி ஒன்றில் வந்து தொண்ணூத்தாறு லட்சம் நம்மளுடைய கம்பெனியோட டர்ன் ஓவரு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஒரு கோடியே அஞ்சு லட்சம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ரெண்டு கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டு வந்து மூணு கோடியே நாங்கள் வந்து பன்னெண்டு ப்ராசஸ் பண்ணி இன்று அரசாங்கத்துக்கே வந்து விதை நெல் ஜலிச்சு நாங்கள் கொடுத்துன்னு இருக்கிறோம். எல்லா டிப்போவுக்கும் எங்கள் எங்கள் கம்பெனி மூலம் விவசாயிகளிலிருந்து வாங்கி விவசாயிகளிலிருந்து அரசாங்கமே வாங்கி கொடுத்து எங்கள் F P O மூலியமாக செய்யாறு உழவர் உற்பத்தியாளர் கம்பெனி மூலியமாக நாங்கள் வந்து இன்றைக்கி சீடு ஜலிச்சு கொடுக்குறோம். இது போல் வந்து கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு வந்து அரசாங்கமும் உதவி செய்கிறது. எங்கள் ஃபார்மரும் வந்து இயற்கை விவசாயம் செய்து மாறி இருக்கிறாங்க. நல்ல முன்னேற்றத்தில் இருக்கிறோம். இன்று வந்து இங்கே சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து மரச்செக்கு ஆயில் எண்ணெய் மற்றும் விற்பனை செய்து வரோம். நல்ல ஒரு ஆண்டுக்கு எங்களுடைய வளர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப நன்றி.